மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்காக ரொம்ப ரொம்ப முக்கியமான மகிழ்ச்சியான தரமான அப்டேட் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லே ஆல் நடிச்சிருங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே உடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் பெட்ரோல் ஸ்கூட்டர் தொடர்பாக வந்து தமிழக அரசு வந்து ஒரு முக்கியமான சுற்றறிக்கையை வந்து தமிழக அரசு வந்து மாற்றுத்திறனாளி நல ஆணையர் மூலமாக வந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றறிக்கை வந்து அனுப்பியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் நீட்டாக பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து நம்ம வீடியோக்குள்ள பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓகே நண்பா, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது வந்து இந்த கடிதத்தின் மூலமாக வந்து ஒரு கால் மற்றும் இரு கால்கள் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்குவது தொடர்பாக வந்து வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளதுன்னு, மேலும் இந்த திட்டத்தினை வந்து சிறப்பாக செயல்படுத்தும் பொருட்டு வந்து கூடுதலாக வந்து வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து அறிவித்திருக்கிறாங்கன்னு. ஓகே, அதை வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளிடம் வந்து பெறப்படும் அனைத்து விண்ணப்பங்களையும் வந்து திறன் தளத்தில் வந்து பதிவு செய்ய வேண்டும்னு, பதிவு செய்யப்பட்ட அனைத்து விண்ணப்பங்களும் வந்து விவரங்களையும் வந்து திறன் தளத்தில் வந்து பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வந்து பதிவேற்றம் செய்து மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர்களிடம் வந்து கையொப்பம் பெற்று மாஸ்டர் ரெஜிஸ்டர் வந்து ஆக பராமரிக்க வேண்டும்னு, ஒவ்வொரு விண்ணப்பத்தின் மீது வந்து எடுக்கப்படும் நடவடிக்கை தகுதிகள் மற்றும் தகுதி இல்லை என்பது திறன் தளம் மற்றும் மாஸ்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் குறிப்பிட வேண்டும்னு, மேலும் வந்து நேர்முக தேர்வுக்கு பரிசீலனிக்கப்படும் விண்ணப்பங்களை அரசு ஆணையில் குறிப்பிட்டுள்ளவாறு தகுதியின் அடிப்படையில் ஷார்ட் லிஸ்ட் செய்து தெரிவிக்க குழு உறுப்பினர்களுக்கு வைத்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்னு, மேலும் நேர்முக தேர்வு மூலம் தேர்வு செய்யப்படும் பயனாளிகள் விவரங்களை வந்து காத்திருப்போர் பட்டியலில் சேர்த்து முன்னுரிமை அடிப்படையில் வந்து உபகரணம் வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பயனாளிகளின் பெயரில் வந்து ஸ்கூட்டர்களை வந்து பதிவு செய்ய தேவையான ஆவணங்களை பெற்று பயனாளிகளின் பெயர் மற்றும் முழு விவரங்களையும் பட்டியலிட்டு மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல ஆணைய அலுவலர்கள் வந்து மேலப்பம் செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட நிறுவனத்திற்கு வந்து வழங்க வேண்டும்னு, அதன் ஒரு நகல் வந்து இந்த அலுவலகத்திற்கும் அனுப்ப வேண்டும்னு, உபகரணங்கள் வந்து வழங்கப்படும் பயனாளிகள் விவரங்கள் தனி பதிவேட்டில் வந்து பதிவு செய்ய வேண்டும்னு, இது போல வந்து நிறைய வந்து வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து தமிழக அரசு வந்து அரசாணையாக வந்து பிறப்பிச்சு வெளியிட்டிருக்காங்க. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே லிங்க்ல கொடுக்குற நண்பா, அரசாணையோட லிங்க் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. ஓகே நண்பா, நீங்கள் பார்க்குறதோட இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ஓகே, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.